நன்றி பிதாவே. தேவனுடைய மகிமை நாம் காணும்படி கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை திறந்தள்ள வேண்டும். தேவஜனமே, நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், தேவ சித்தத்தின்படி வாழ வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கிறோம். ஆமென். தேவனுடைய சபையிலே தேவன் அசைவாடும் பொழுது அவர் நம்மிடத்தில் சில காரியங்களை வெளிப்படுத்துவார். மகளே, மகனே, இப்படியாக நீ வாழ வேண்டும், உன் வாழ்க்கை வழிகளை எனக்கு ஒப்புவித்து நட. வேதத்தின் பிரகாரம் நாம் வாழ வேண்டும் என்றால் கேட்கிறவராய் இராதபடிக்கு நாம் எல்லா காரியத்தும் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒப்பு கொடுத்தல். ஆமென். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன் மனிதனாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தாருங்க. அவர் இறங்கி வந்தார். ஹல்லேலூயா. தன்னை தாழ்த்தினார். ஆமென். தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் குடும்ப வாழ்க்கை நடத்தும் பொழுதும் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை நடத்தும் பொழுதும் நாம் அனைவரும் தாழ்மை உள்ளவர்களாக பாருங்க. வானத்தையும் பூமியும் எல்லாவற்றையும் படைத்தவர் இறங்கினாருங்க. நம்ம சில காரியத்துல இறங்க முடியுதா? உடனே கோபம் வர்றது, ஆத்திரம் வருது, வைராக்கியம், தாழ்மையே காணல. பாருங்க, ஒரு ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லும் பொழுது நமக்குள்ளே ஒரு ஒரு பெருமையின் ஆவி, நான் நல்லா இருக்க அப்படி ஒரு தாழ்மை. தாழ்மை என்பது என்ன தெரியுங்களா? பாடுபடும் பொழுது. ஏன் கிறிஸ்துவ மக்களுக்கு பாடுகளை கர்த்தர் அனுபவிக்கிறார்? ஏன் அதை அலோ பண்றார்? சில பேர் கேட்பார்கள், நல்லா ஜெபிக்கிறீங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை வாழறீங்க, இயேசு இயேசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு ஏன் கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகள் வருகிறது என்று கேட்பார்கள். அப்பொழுது நீங்கள் திகைக்க வேண்டாம். நீங்கள் சொல்ல வேண்டும், நான் ஏதோ ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தேவன் இந்த காரியத்தை எனக்கு அனுபவித்திருக்கிறார், எனக்கு அலோ பண்ணிருக்கிறார். என்னோட வாழ்க்கையில சில குணங்கள் மாற வேண்டும். ஒருவேளை தேவ ஜனங்கள் கோபம் உள்ளவர்களாக நீங்கள் இருக்கலாம், வேதனை உள்ளவர்களாக, பொறாமை உள்ளவர்களாக, எரிச்சல் இருக்கலாம். மனுஷனை அழிக்கிறது சாத்தான காட்டுல எரிச்சலுங்க. ஆதலால் சில பாடுகளுக்குள், சில அக்கினிக்குள் நம்மளை கர்த்தர் போடுவார். அப்பொழுது நீங்கள் இந்த பாடுகளை பார்த்து கொண்டு, அக்கினிகளை பார்த்து கொண்டு கலங்கி தவிக்க கூடாது. உங்கள் குணங்கள் மாறும்படி, ஆண்டவரே என் குணம் மாறத்திற்காக தான் சில காரியங்கள் நீங்கள் வைத்திருக்கீங்களப்பா. பாருங்க, சவுல் பவுலாக மாறினான். அப்படி என்றால் என்ன? புதிய ஏற்பாட்டிலே நிருபங்கள் எழுதினார் பவுல். அவர் யார் தெரியுங்களா? அவர் சவுலாக இருந்தார். கோபக்காரன், பக்தி வைராக்கியங்க, நியாய பிரமாணத்தின்படி பக்தி வைராக்கியம். நியாய பிரமாணம் என்றால் என்ன தெரியுங்களா? தேவனுடைய பிரமாணங்கள்.